ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டு நம்ம நாமக்கல்ல இருக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க, சிவகாசியிலேருந்து குஜராத்தில் உணாங்கிற ஊருக்கு வந்து பட்டாசு ஏற்றுற மாதிரி சொல்லியிருப்பேன். உணாங்கிறது வந்து மொத்தம் 2 ஊர் இருக்குங்க. ஹிமாச்சல் பிரதேசில் ஒரு ஊர் இருக்குது, குஜராத்தில் ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஹிமாச்சலில் இருக்க அந்த உணாங்கிற ஊருக்கு வந்துங்க தூத்துக்குடியிலேருந்து வாழைக்காய் லோடு ஆகுங்க. அது வந்து டைமிங் லோடு. அது வந்து டிசம்பர் ஜனவரியில் ஆகும். முடிஞ்சால் அந்த டைமில் அங்கே இருக்க அந்த உணாவையும் பார்ப்போம். இந்த குஜராத்தில் இருக்க உணாவை இன்னும் நம்ம வீடியோவில் பார்த்துருக்க மாட்டாங்க, அதையும் பார்ப்போம். அப்புறம் பார்த்துருப்போங்க, ஒரு வழியாக நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு சிவகாசியில் இருந்து வரும்போது பஞ்சர் ஆகிட்டு ஜாயிண்ட் ஒர்க்கை வச்சு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, இந்த கிளாஸ் பீடிங் மாற்றுறங்க, ரூட் போர்டு பீடிங் மாற்றுறோம், அதை பார்ப்போம். அப்புறம் டயர் ஒன்று பஞ்சர் சொல்லியிருப்பாங்க, அதை பார்ப்போம். அதுக்கப்புறம் வீல் alignment பார்ப்போங்க. அப்புறம் கிருஷ்ணகிரியில் வந்துட்டுங்க ரோடு அங்கங்கே குழி குழியாக வெட்டி போட்டிருக்காங்கங்க, அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போங்க. அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஊசி போட்டு 2 ஊசி போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. அப்படியே நம்ம டியூட்டிக்கு கிளம்புவோம்.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. வண்டி முந்தானையெல்லாம் வந்துருச்சுங்க. அப்புறம் நேற்று வீட்டுக்கு போயிட்டுங்க. பையனுக்கு தான் உடம்பு சரியில்லைங்க, காய்ச்சலுங்க. அப்புறம் நேற்று போய் ஒரு 2 ஊசி போட்டு அப்புறம் இப்போ தான் வந்து வண்டிக்கு போகலான்ட்டு இப்போ தான் வந்துருக்குறோம். வந்துட்டு வண்டியில் வந்து alignment இருக்குதுங்க. இந்த கண்ணாடி பீடிங் மாற்றணுங்க. அந்த பீடிங்கெலாம் மாற்றிட்டு போக வேண்டியதாங்க. நேற்று வேறு வண்டி வேறு வந்து திருமணத்துலேயும் இன்னும் போச்சுங்க. சென்டர் ஜாயிண்ட் பெட்டு போய் அவங்க ஆட்டோவிலேருந்து வந்துருக்காப்புலைங்க ஒரு தம்பி, குணாவுக்கு தெரிஞ்ச பையன், பரவாயில்ல, கூட கடைசி வரைக்கும் கூட மாட இருந்து எல்லாம் வேலை செஞ்சு வண்டி அனுப்பிச்சுட்டாப்பிள்ளைங்க. அந்த பையனுக்கு ரொம்ப நன்றிங்க.
வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு பீடிங் மாற்றிக்கலாங்க. அந்த ரூட் போர்டு பீடிங் மட்டும் ரெண்டையும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் போயிட்டுங்க நம்ம alignment check பண்ணிவிட்டு அப்புறம் பஞ்சர் ஓட்டலாம்.
எது தம்பி?
பீடிங் மாற்றிட்டோம்னா தண்ணி பீடிங் வழியாக வராது.
ஆ ஆ ஆ
மறுபடியும் வந்துச்சு அப்படின்னா மேலே நீங்கள் டாப்பில் தான் பார்த்தாகணும்.
ஆ ஆ சரி. அது இல்லாமல் தாங்க பாருங்க, இந்த கண்ணாடி ஒட்டுன மாதிரியே ஓரத்தில் ஓடும் போது டாப்ல இருந்து வந்தா அங்கே வராதுல்ல?
இப்போ டாப்ல இருந்து வருதுன்னா வச்சுக்கோங்க, உள்ள பொட்டி வழியாக வடிஞ்சு வடிகிற இடம் இங்கே தான் வடிஞ்சாகணும்.
சரி சரி சரி. ஆ ஆ புரியுது புரியுது.
பொட்டிக்குள்ளே வந்தாலும் வடிகிறது இங்கே தான் வடிஞ்சோம். இங்கே தான் வந்து பள்ளம் இருக்கும், இங்கே தான் வடிஞ்சாகணும்.
சரி சரி.
இப்போ நம்ம பீடிங் மாற்றிட்டோம் அப்படின்னா கண்ணாடி வழியாக வராது வராது.
ஆ ஆ ஆ வராது வராது. ம்
மறுபடியும் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே டாப்பில் தான் பார்த்தாகணும்.
சரி, ரைட், ஓகே.
மீதி சொல்லிச்சுங்க, மீதி பூரா வீட்டே கொடுத்து விட்டேன்.
அது வச்சிருந்தாலும் காஞ்சி போயிருமா?
அதான் அதான், சரி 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 சரி.
அது ஒரு டைம் ஓப்பன் பண்ணவே காஞ்சி போயிருமாண்ணா?
ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஏர் பூந்து இல்லைங்களா?
ஆ ஆ. பீடிங் ஒர்க்கு பார்த்துட்டே இருக்காங்கங்க. அடுத்தது போயிட்டுங்க பஞ்சர் ஓட்டணும். இந்த டயர் தாங்க மாற்றி போட்டோம்ல, இந்தா இங்கே இருக்கு பாருங்க. இதில் தாங்க ஏதோ ஏறி இருக்குது. போயிட்டு கழட்டினா தெரியும் அந்த ஆணி பைப்பில் உள்ளே இருக்கானா இல்லை பிடுங்கிட்டு வெளியே போயிட்டானா அப்படின்ட்டு. அலைன்மெண்ட்லேயே போய் பார்த்து Alignment செக் பண்ணிட்டு பஞ்சர் ஓட்டிட்டு போயிடலாம். Alignment செக் பண்ணுறதுக்கு 3 வண்டி இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளே டயர் கழட்டி கொடுத்தோம்னா பஞ்சர் ஓட்டிட்டு அப்புறம் Alignment செக் பண்ணிக்கலாம். என்ன ஸ்பேனருங்கப்பா? அந்த ஸ்பேனர் அன்றைக்கி இங்கே இல்லவே இல்லை. நான் இது ரெண்டை தான் எடுத்தேங்கப்பா. அந்த ஸ்பேனர் இங்கே இல்லவே இல்லை. வேறு கையில் கொஞ்சம் அடிபட்டுருச்சுங்க அன்னைக்கு. உடம்பு சரியான்னு சொல்லி பஞ்சர் ஆகி ஸ்டெப்னி கழட்டும் போது டயரில் வந்து லைட்டாக அந்த ஸ்பேனர் பட்டு கொஞ்சம் அடிபட்டுருச்சுங்க. ம் அன்னைக்கு நான் அங்கே ஏற்றும் போது டச் ஆகலையாங்கப்பா.
அதான் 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 இது புரியுதுங்க.
இங்கே இங்கே ரிவேர்ஸ்க்கு ஏற்றும்போது ரிவேர்ஸ் எடுத்துரும்போது டச் பண்ணியிருப்பாங்களாங்கப்பா.
சைடு பண்ணி வை.
ரிவேர்ஸ் விடும்போது டச் பண்ணிக்குவாங்களாங்க லைட்டாக.
இல்லை தாங்க, இது வந்து வணக்கம்.
நான் அன்னைக்கு ஏற்றி விட்டுறேங்கப்பா, அங்கே டச் ஆகலைங்க.
ஆணி குத்துனதா தெரியுமேங்க.
இருக்குதா?
ஆணி அந்த ஓட்டை தெரியுங்க. ஓட்டை நல்லாவே தெரியும். கொஞ்சம் திருப்பினீங்கன்னா தெரியும்.
இந்த இது இல்லையில.
அங்கெல்லாம் எதுவும் இல்லைங்கப்பா, நல்லா அப்படி ஒரு ஓட்டையே தெரியும்.
உங்களால் வந்து
எப்பயுமே மனசுக்குள்ள லைட்டாக பயமாக இருக்குங்க. அது மாதிரி ஏர் பிடிக்கும்போது வெடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு.
கோட்டை பஞ்சர். வேறு டீப் இருக்காண்ணா?
போதும் போதும் தம்பி.
வேறு டீப் இருக்கா?
ஏன் என்னாச்சு?
கோட்டை பஞ்சர்னே போதும்.
இது
ஏற்கனவே ரெண்டு பஞ்சர் பக்கத்தில் பக்கத்தில் போட்டுக்கோங்க, ஹீட் பண்ணி போட்டுக்கோங்க.
என்னத்தை போட்டிருக்கு பக்கத்தில்?
ஆ
பக்கத்தில்
அங்கே போட்டிருக்கு பாருங்க பாதா,
இதான் இது
இந்த பஞ்சர் போட்டுருக்குதா?
ஹீட் பஞ்சர் போட்டுக்கோங்க.
இது போட முடியாதா?
கையெடுங்க.
ரெடி பண்ண முடியாதா?
போட்டோன்னா கிழிஞ்சிட்டு தான் வரும். தேய்ச்சோம்னா கிழிஞ்சிட்டு தான் வரும். ஏற்கனவே ஹீட் பஞ்சர் போட்டுக்காங்க. இந்த நடம் ரொம்ப நைஸ் ஆயிரும். இந்த மாதிரி வேறு இடத்துல இருந்ததுன்னா போடலாம்.
சரி சரி. ஆ,
இதாங்க இப்போ வண்டியிலேருந்து எடுத்து வந்த டியூப்பு.
இந்த விலைக்கு வாங்கணும் ஜீப்புக்கு.
இல்லை, இப்போ வண்டியிலேருந்து தாங்க எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது இங்கே புஷ்ஷுன்னு சவுண்டு வருதுங்களா?
இல்லை இல்லை, அது பல்கில் தான். பரவாயில்ல தம்பி. சரி சரி, பண்ணி விட்றேன் தம்பி.
Alignment செக் பண்ண போகலாங்க. நான் வந்துட்டுங்க தெளிவாக சொல்கிறேங்க. Alignment செக் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் நான் வண்டி ஓட்டிகிட்டு அப்பா வீடியோ எடுக்க சொல்லி தெளிவாக alignment எதுக்காக செக் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளியராகவே சொல்கிறேங்க.
ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா ஆயிருங்க. 6ஆம் தேதி பண்ணுது.
இந்த டியூப் நல்லா இருக்குதாம்மா?
ஜாயின்ல போயிட்டு அதான் அந்த டியூப்.
எது?
இந்த டியூப் வந்து அதுக்குள்ள வரோம்ல.
Alignment செக் பண்ணிட்டுங்க. அடுத்தது பஞ்சரான டயரையும் அந்த டியூப் மாற்றிட்டு ஒர்க்கில் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. அப்பா வந்துட்டு பேட்டரிக்கு அந்த டிஸ்டில் வாட்டர் வாங்க போயிருக்காரு. டயர் வந்துங்க இப்போ லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஆக்சிலும் செகண்ட் ஆக்சிலும் இருக்கிறத தூக்கி மெயின் ஆக்சிலில் போட்டுட்டுங்க. அதில் இருந்த டயர் ரெண்டையும் தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டாச்சுங்க. மெயின் ஆக்சிலேருந்து ஃப்ரண்ட்டுக்கு போட்டாச்சு. ஏன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ரொம்ப தேஞ்சிருக்கா, இங்கே இன்னும் கொஞ்சம் பட்டன் இருக்குது பாருங்கள் இந்த பக்கம். அதாவது இந்த பக்கம் இந்த பட்டன் இருக்குல்ல, இந்த கேப் இங்கே இல்லை பாருங்கள், ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. அதனால தாங்க டயர் மாற்றி போட்டிருக்கோம். ஏன்னா இதில் மெயின் ஆக்சிலில் போட்டோம்னு வைங்களேன், ஓரளவுக்கு கொஞ்சம் டயர் ஈவனாக தேயுங்க. அதனால தான் இங்கே போட்டிருக்கோம். இந்த அலைன்மெண்ட்டை பற்றி நம்ம இதில் போய் பார்ப்போங்க, தொப்பூர் பக்கம் போய் பார்ப்போம். ஏன்னா அப்பா வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடு, மாத்திரை சாப்பிட்டு தூங்குங்கிறாரு.
அடுத்ததுங்க அந்த ஸ்டெப்னி வந்து எங்கே இருந்துச்சோ தூக்கி அங்கேயே மாட்டியாச்சுங்க. அப்படியே போகலாங்க. போயிட்டு ஆன்லூர் கேட்டில் போயிட்டு ஒரு காக்கி சட்டை ஒன்று எடுக்கலான்னு இருக்கேங்க. அது ஒன்று எடுத்து போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஆன்லூர் கேட் வந்தாச்சுங்க. காக்கி சட்டை எடுத்தாச்சுங்க. இது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் போட்டு காட்டுறேங்க நம்ம காக்கி சட்டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது போட்டால் தாங்க நமக்கு டிரைவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு மரியாதையே காக்கி சட்டை தான். அடுத்த வீடியோவில் வந்துட்டு நீட்டாக போட்டு இன்ட்ரோ கொடுப்போம். வாங்க அப்படியே கிளம்பலாம். இப்போதாங்க நியூஸ் பார்த்தேன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 10 டிஸ்ட்ரிக்டில் கனமழைன்னு போட்டிருந்துச்சு. இங்கேயும் பார்த்தா ஒரே மேகமூட்டமாக தாங்க இருக்குது. அங்கே நாமக்கல், சேலம் பக்கம் மழை வருமா என்னன்னு தெரில. அந்த பீடிங் மாற்றணும் இல்லைங்க. அது எதனால மாற்றணும்னா மழை பெஞ்சதுன்னா அது வழியாக கொஞ்சம் வீக் ஆயிடுச்சுங்க அந்த பீடிங்கெல்லாம். அது வழியாக தண்ணி வந்துட்டு உள்ளே அந்த கேபினுக்குள்ளங்க எல்லாம் மேலே சொட்டு போட்டு மீட்ரு போர்டு முதற்கொண்டு எல்லாம் தண்ணி அந்த சொட்டு போட்டுச்சுங்க. அதனால தான் மாற்றிருக்கோம். அதுக்கப்புறமும் இன்னும் தண்ணி சொட்டு போட்டுச்சுன்னா மேலே டாப்பில் தாங்க பார்க்கணும். அடுத்தது வந்து டயரில் பஞ்சர் அந்த ஆணி ஏறுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து பஞ்சர் அதில் கிடையாதுங்க. நல்ல வேளை எதுலேயோ ஆணி ஏறி பிடுங்கிட்டு வந்திருக்கும் போலங்க. உள்ளே நல்லா ஏற கிடையாது. அதுக்கப்புறம் ஏற்கனவே ஆன பஞ்சரில் தாங்க ஆயிருக்கு. அதனால் அந்த டியூப்பில் ஒட்டினாலும் வேஸ்ட்டு. அதனால் அது எதுக்கும் ஆகாதுங்க. இப்போ தொப்பூர் தாண்டிங்க பாரத் பெட்ரோல் பம்பில் வந்துட்டு பார்க்கிங் நிறுத்திருக்கோம். தெரிஞ்ச வண்டிக்காரர் ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காருங்க. இதில் பாருங்கள் சமைக்கிற இடம் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. மழை வேறு பெஞ்சிட்ருக்குங்க. பாரத் பம்பு பொறுத்த வரைக்குங்க எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு பெரிய பார்க்கிங்க, அதாவது ஒரு சில இடத்துல மட்டும். ப்ளஸ் வந்து பார்த்தோம்னா அந்த பக்கம் அடையார் ஆனந்த் பவன் ஹோட்டல் இருக்குங்க. பாருங்கள், அது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 50 லாரிக்கு மேலே நிறுத்தலாங்க. அந்த அளவுக்கு இட வசதி இருக்குங்க. இது வந்துங்க ஃபஸ்ட்டு வாடிப்பட்டியில் ஒன்று இருக்குங்க நம்ம மதுரையில். அடுத்தது இங்கே தருமபுரியில் இருக்குது, தொப்பூருக்கு தாண்டி. அடுத்ததுங்க கிருஷ்ணகிரியில் சின்னாருங்கிற ஊரில் இருக்குங்க, அங்கே இருக்குது. மொத்தம் எனக்கு தெரிஞ்சு இந்த லைனில் ஒசூர் டு சிவகாசி போகிறோம்லங்க, அதுக்குள்ளே 3 இடத்துல இந்த மாதிரி இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் இருக்கும், குளிச்சுக்கலாம், குளிக்கிற தொட்டி இருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டியும். ஒரு லாரி டிரைவர் வந்தோம்னா குடிக்கிற தண்ணி ஆர்ஓ வாட்டர்லேருந்து டீசல் அடிச்சுக்கிட்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே அங்கே இருக்குங்க இந்த பாரத் பம்பில் இந்த மாதிரி இடத்துல.
அப்படியே பாருங்கள், அந்த பக்கம் மழை அப்படியே மேகமூட்டமாக இருக்குங்க. ஒரு மழை அடித்து வெளுத்து வாங்க போகுது. அடுத்ததுங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருந்தாருங்க. இப்போ தொப்பூரில் மளிகை பொருள் வாங்கும்போது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போடுறேன், அப்படியே பாருங்கள்.
யூடியூப் சேனல்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போகும்போது பார்த்தேன், அப்பா பார்த்தேன்.
சரி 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 சரிங்கண்ணா.
இப்போ மேலே போறீங்களா?
நான் இப்போ மேலே கிளம்பிட்டேங்கண்ணா. ஒரே நிமிஷம் வரேன். உங்கள் ஊருங்கண்ணா?
ஆ, ராசி வரணும்.
காஞ்சிபுரங்களா? சரி சரி. இங்கே ஒர்க்குங்களா?
ஆமாம்.
சரி சரி. உங்கள் பேர் என்ன?
நான் போகும்போது நான் வண்டி பார்த்து யூடியூப்ல அப்பா
வாங்க போயிட்டு அடுத்த ட்ரிப்பு எந்த டயரை சேஞ்ச் பண்ண போகிறேன்னு பார்த்துட்டு டயர் ரேட் ஏதோ ஏறுன்னு சொல்லி அப்பா பேசிகிட்டு இருந்தாருங்க. நெக்ஸ்ட் ட்ரிப்பில் வந்து அதாவது 18ஆம் தேதியிலிருந்து டயரோட ரேட்லாம் ஏறுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே ஏறுதுங்க, இன்னும் வாடகை தான் ஏற மாட்டேங்குது. இதை மாற்றிடுவோங்க. இந்த டயர் அப்போலோவும் இங்கே ஒரு சைனா செட் இருக்குது பாருங்க. இது ரெண்டையும் தூக்கிட்டு எல்லாமே MRF போட போகிறோங்க. S3K4 தான் எல்லாமே. ஒன்று மட்டும், ஒரு செட்டு மட்டும் S1 M4 இருக்கும். பா டயர் எவ்வளோங்கப்பா ரேட் ஏறுதுனாங்க?
சொல்லிட்டாங்க. அதான் 1.8% என்ன ஏற்றுனாங்க.
மழை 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 பிடிச்சிருச்சுங்க, மழை பிடிச்சிருச்சு.
ஒரே ஒரே சென்ட் பேர் போதும்.
மழை எப்போ அடிக்கடின்னு பார்த்துட்டு வந்து இங்கே அந்த பக்கம் எவ்வளோங்கப்பா ஏறுனாங்க?
டீ குடிச்சிட்டியா? 1.8% ஏறுனாங்க.
ஆ
அதான் அப்படின்னா அவர் எவ்வளோ ஏறுதுன்னு கேட்டேன்.
ஆ
ஒரு டயருக்கு ஒரு செட்டுக்கு 1400 ரூபாய் ஏற்றுனாரு.
1400வாங்கப்பா. செட்டுக்கு வந்து 1400ங்க. அதாவது டயருக்கு 700 ஏறும் போல். இப்போ தருமபுரி வந்தாச்சுங்க. அப்படியே மழை தூரிட்டே தான் இருக்குது. நம்ம அந்த alignment பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம்லங்க. அது வந்து என்னென்னா, இந்த alignment அப்படிங்கிறதுக்கு வந்து தமிழில் வந்து சீரமைப்பு அப்படின்னு அர்த்தங்க. வீல் அலைன்மெண்ட்னா தாங்க சக்கரம் வந்து நேராக இருக்கா அப்படிங்கிறதோட அர்த்தம் தாங்க அது. அது வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துங்க, ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறதுங்க, இப்படி நேராக இருக்க டயர் வந்து கொஞ்சம் இப்படி லெஃப்ட் சைடு இல்லை இப்படி கொஞ்சம் ரைட் சைடு இந்த மாதிரி வளைஞ்சிருங்க. வளைஞ்சிரு மீன்ஸ் அந்த டைரக்ஷன் மாறிடும். அதை வந்து நம்ம எப்படி அதுக்காக தான் நம்ம வந்து போய் alignment பார்க்குறது. போனோம்னாவே அங்கே அந்த நம்ம பார்த்துருப்பாங்க, அந்த ஒரு மிஷின் மாதிரி அந்த வீலில் வச்சுருந்துருப்பாங்க. அந்த சென்சார் மிஷின் வச்சு கம்ப்யூட்டரில் கண்டுபிடிப்பாங்க வீல் வந்து எந்த டைரக்ஷனில் வந்து டிகிரியில் மாறி இருக்கா இல்லையான்ட்டு. அது பார்த்ததுக்கப்புறங்க நம்ம ஒருவேளை ஃபஸ்ட் ஆக்சில்லையும் செகண்ட் ஆக்சில்லையும் சேஞ்ச் ஆயிருந்ததுன்னா அது வந்து எண்டு கரெக்ட் பண்ணுவாங்கங்க. இதே பின்னாடி இருக்க வருது பார்த்தீங்களா மெயின் ஆக்சில் க்ரௌனு, இதில் வந்துட்டு you clamp இருக்குல்லங்க, அதை லூஸ் விட்டு கரெக்ட் பண்ணுவாங்க. அப்படி தாங்க வந்து வீல் alignment செக் பண்ணுவாங்க. இப்போ நம்ம எப்படி அந்த நம்ம வீல் alignment வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க. அது எப்படின்னா, இப்போ ஸ்டேரிங்லேருந்து கையிடுங்கப்பா, பிடிச்சிக்குங்கப்பா, ஸ்டேரிங் பிடிச்சிங்கப்பா. இப்போ அப்பா ஸ்டேரிங்லேருந்து கையெடுத்தோன்னீங்க நம்ம வண்டி வந்து பார்த்தோம்னா அதே டைரெக்ஷனில் போயிட்டுருக்குங்க. ரொம்ப நேரம் போகாதுங்க, நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே அதே டைரெக்ஷனில் போவோம். இதே ரோடோட கண்டிஷன் வந்து கொஞ்சம் சேஃப் மாதிரி இருந்துச்சுனாலும் வண்டி வந்து ஸ்டேரிங் வந்து வண்டியோட டைரெக்ஷன் மாறுங்க. இதே alignment சேஞ்ச் ஆகிருந்துச்சுன்னா வண்டியோட கையிலேருந்து ஸ்டேரிங் அப்பா எடுத்தாரு இல்லைங்க, அப்பயே வந்து லைட்டாக ஸ்டேரிங் வைப்ரேஷன் ஆகும். அப்படி இல்லைன்னா வண்டி வந்து ஒன்று லெஃப்ட்டு இல்லைன்னா ரைட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் அலையுங்க. அதாவது வண்டி வந்து டைரெக்ஷன் சேஞ்ச் ஆகும் கை எடுத்தோன்னையும். அப்புறம் பார்த்தோம்னா நம்ம டயர் வந்து நம்ம ஃபஸ்ட்டில் நான் உங்களுக்கு காமிச்சிடலாங்க, முன்னாடி பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவிலேயே. ஒரு பக்கம் பட்டன் இருக்கும், ஒரு பக்கம் பட்டன் தேஞ்சிருந்தது. அந்த மாதிரி ஒரு பக்கமாக தேய ஆரம்பிச்சிருங்க. நம்ம இந்த லாரியில் வந்து என்ன சொல்லுவோம்னா சொட்டை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அடுத்தது இது எதனால இந்த மாதிரி வீல் alignment சேஞ்ச் ஆகுது அப்படின்னாங்க, ஸ்பீட் பிரேக்கரில் போய் வேகமாக ஓட்டுறது, அப்புறம் இந்த குழியும் குன்று இருக்கிற இடத்துல வந்துட்டு போய் வேகமாக ஓட்டோம்னாலும் அந்த alignment வந்து சேஞ்ச் ஆகிருங்க. இதே காருக்கு இதே இதுதாங்க, காருக்கு இதே ப்ரொசீஜர் தான். நம்ம என்னென்னா இப்போ alignment வந்துங்க கம்பல்சரி ஒரு 3 மாதம் ஒருக்கா செக் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி நமக்கு செக் பண்ணுறதுனாலங்க டயரோட லைஃப்பும் வருங்க. அடுத்தது நமக்கு டீசலும் மைலேஜ் வருங்க. ஏன்னா இப்போ ஒரு ஆக்சிலோட alignment வந்து சேஞ்ச் ஆகியிருந்தாலும் நமக்கு வந்து எப்படின்னாங்க, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மாட்டு வண்டி எடுத்துக்கலாங்க. ஒரு மாடு நேராக போகுதுன்னா ஒரு மாடு கொஞ்சம் கோணையாக போனாலும் போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து போகிறது லேட்டாகுங்க. அந்த மாட்டுக்கு வந்து எனர்ஜி குறைஞ்சிரும். அதே தாங்க நம்ம லாரிலேயும் அதே ப்ரொசீஜர் தான். டயரோட alignment கொஞ்சம் மாறி இருந்தால் கூட வண்டியோட ஸ்பீடு போகிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் டயர் வந்து தேய ஆரம்பிச்சிடும், மைலேஜ் வராது, டயர் மைலேஜ் வராதுங்க. இதுக்காக தான் வந்து பார்த்தோம்னா alignment வந்து அப்பப்போ செக் பண்ணிடுவாங்க. அப்புறம் இதுதாங்க மெயின் ப்ரொசீஜர் alignment இதுதான். நான் நேற்று அங்கே வீடியோ நல்லாவே எடுத்திருப்பேங்க. ஆனால் அங்கே கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் பக்கம் எல்லாம் வண்டிக்காரங்க எல்லாம் அங்கே வேலை செய்கிறாங்களாம் இருந்தாங்க. ஃபோன் எல்லாத்துக்கும் வச்சுருந்தாங்களே, ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி நம்ம அதனால் காப்பிரைட் வந்துடும்னு சொல்லிட்டு நேற்று அங்கே சரியாக கவர் பண்ண முடியல. இன்னொரு டைம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போதுங்க நம்ம கண்டிப்பாக alignment பற்றி அலைன்மெண்ட்லேயே அங்கே வேலை செய்கிற அண்ணங்களே வந்து தெளிவாக சொல்ல சொல்லி நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். கிருஷ்ணகிரியில் அந்த ரோடு வெட்டி போட்டிருந்தாங்கல்லங்க, அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. மறுபடி பார்ப்போங்க நம்ம அடுத்த வீடியோவில்.